AI மூலம் கமலா ஹாரிஸை தோற்கடிக்க சதி. ரஷ்யா மீது குற்றச்சாட்டு. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸை தோற்கடிக்க சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக கூறி ரஷ்யா மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து ஜோ பைடன் விலகியிருந்தார். இதையடுத்து ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியான kamala harris போட்டியில் இறங்கினார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி தரப்பில் முன்னாள் அதிபர் donald trump போட்டியிடுகிறார். இவர்கள் இருவருக்கும் இடையே கடுமையான பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. பிரச்சார மேடைகளில் இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக சாடி வருகின்றனர். அமெரிக்காவின் தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள் அண்மையில் வெளியிட்ட கருத்து கணிப்புகளில் kamala harris தான் அதிபராக தேர்வு செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. இதனால் trump தனது பிரச்சார முறைகளில் சில மாற்றங்களை செய்துள்ளார். எனவே கமலா ஹாரிஸை கடுமையாக தாக்கி பேசி வருகிறார். எனினும் கமலா ஹாரிஸும் trump மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். கடந்த 10ஆம் தேதி kamala harris மற்றும் trump இடையே நேரடி முதல் விவாதம் நடைபெற்றது. அப்போது ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருந்தனர். கருக்கலைப்பு சட்டம், சட்டவிரோத குடியேற்றம் போன்றவை தொடர்பாக விவாதங்கள் நடைபெற்றன. இந்த நேரடி விவாதத்திற்கு பிறகு கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு மேலும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் சில மாகாணங்களில் ட்ரம்புக்கான ஆதரவு பெருகியுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் 2 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அமெரிக்க தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. donald trump Israel அழிக்கப்படும் என பரபரப்பான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். மேலும் அண்மையில் trump மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது. அரசியல் லாபத்திற்காக trump இது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. துணை அதிபர் kamala harris தனது கட்சி தொண்டர்களுக்கு முக்கிய உத்தரவு கொடுத்திருக்கிறார். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலை மட்டும் நினைவில் வைக்காமல் தேர்தல் பணிகளை துரிதமாக நடத்துமாறும் கூறியுள்ளார். ஏற்கனவே அதிபர் தேர்தலை சீர்குலைக்க ஈரான் உள்ளிட்ட நாடுகள் திட்டமிட்டு வருவதாக பிரபல நிறுவனங்கள் குற்றம் சாட்டியிருந்தது. இதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் சதி வேலையில் ஈடுபடுவதற்கு ரஷ்யா AI முறையை பயன்படுத்துவதாக தெரிய வருகிறது. அந்நிய நாட்டின் சதித்திட்டம் அமெரிக்க தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்பட்டு வரும் இந்த நிலையில் ரஷ்யா AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு மூலம் அதிபர் தேர்தலுக்கு வேட்டு வைக்க திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் தயாரிக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு மூலம் கமலா ஹாரிஸை தோற்கடிக்க சதி நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அமெரிக்கா அரசியல் களம் மேலும் சூடுபிடித்துள்ளது.